ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஓவரி கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஓவரி கோயில் ஃபுல்லாக சுற்றி காமிக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓவரி சுயம்புலிங்க சாமி கோயிலை தான் பார்க்க வந்திருக்கோம். பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் எங்கள் பிள்ளையார் கோயில். Live live live. இதுதான் பிள்ளையார் கோயில். லைவ். எப்போ வந்து எப்போ தான் வந்தீங்களா? இதான் சுயம்புலிங்க சாமி கோயில். யார் இந்த மொட்டை போடலாம் இது எங்க அம்மா அன்னைக்கு ஊஞ்சல் ஆடணும்ல.
சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ.
வா. ஆ புயல் மொட்டை போட்டாச்சா?
நீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்க போறது. பத்திரிக்கை
மொட்டை போட்டாச்சா?
நீங்க சப்ஸ்கிரைப்
ரத்னாங்க எங்க குட்டி பாப்பாவுக்கு மொட்டை போட்டிருக்கு. தூங்குறான். நந்தினி அங்க கோயில பார்க்கவே இல்லை.
அப்படியா? எங்க
ஓரில
நீங்க பிஸியா?
இப்போ எங்க போறோம்?
சாப்பிட வாங்க.
அப்படியா?
அது அம்மைக்கு மேல
சாரு இல்லை உங்க அம்மைங்க என்ன பண்றவ? ஆ வீடியோ எடுக்காள?
அங்க எங்க போறீங்க? ஓடி வந்துருக்கீங்க.
ஆ
சுந்தரி வீட்டு போறேன். என்ன பாலா?
இல்லை, இங்கே வந்துட்டு தான் போகணும்க்கா.
இங்க வந்துட்டு போலான்ட்டு நான் 7 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டேன்.
ம் வரியா சுந்தரி வீட்டுக்கு?
நானும் கொஞ்சம் லேட்டா போல, நானும் பொறுமையா எவ்வளவு கூட்டம் அங்க 12 மணிக்கு அங்க போனோம்.
ஐயோ, நான் அப்படி கடைக்கரெல்லாம் எடுத்து வரேன்.
9 மணிக்கு எல்லாரும் போனா சொல்லிருக்கேன். வா வான்னு. ஆமா, நான்
ஐயோ, நான் கடைக்கரை நான் நீங்களும் என்ன மொட்டை அடிக்கிற போல அங்கே வீடியோலாம் எடுக்கலான்னு பார்த்தேனே. சரி, அப்போ நான் அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து வீடியோ போட்டு வரேன். அங்கெல்லாம் சாப்பிட போகிறவ நான் அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து வீடியோ எடுத்துட்டு ஓடி வரேன்.
நீங்க போயிட்டு வாங்க. சீக்கிரம் வாங்க.
சரியா?
அங்க இருக்கீங்களா கோயில்?
ஆமாம், அங்கே வருது. ஃபோன் பண்ணி பாலா. ஏ வரீங்களா வீடியோ எடுக்க? நீங்கள் சாப்பிட போறீங்களா? ஏ பாய் சொல்லு. எல்லாரும் எங்கள் சொந்தங்கள் எல்லாரும் கீழே ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
நீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்க போறீங்க.
ஆ ஏ வாஞ்சி வாஞ்சி, நான் அப்படியே கடற்கரை சுற்றிட்டு வீடியோ எடுத்து.
சாப்பிட்டுட்டுங்க கடற்கரைக்கு சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதானே?
நல்லா இருக்கீங்களா? ம்
ஒரே வீடியோ மயமா இருக்கு. என்ன போஸ்டிங்களா?
வாங்க, எல்லாரும் ஒரு போல சாப்பிட்டுட்டு போலாம்.
யூடியூப் நல்லா இருக்கியா?
ஐயோ, ஒவ்வொரு யூடியூப் வளர்றீங்க நம்பர் 1 ஆளு வெளியே வருவாங்க.
ஆ சரி,
பேசாம இவரி சொல்லியும் போடு.
ஒரு செல்லியும் போட்டுக்கலாமா?
ஆமா.
நீங்கள் சாப்பிட்டுட்டுருங்க, நான் அப்படியே ஒரு ரவுண்டு. நீங்கள் என்ன கோயிலாம் சுற்றி பார்க்கலையா?
நாங்க தான் 9:30க்கு வந்துட்டோம்.
வந்துடல. நான் நீங்கள் சாப்பிட்டுருங்க, அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். லேட்டாக வந்துட்டேன் மொட்டை விடுறதுக்கு. எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்களாம். நானும் உங்களுக்கு கோயிலுக்கு காமிக்க ஏற்கனவே சுயம்புலிங்க சாமி கோயிலை வீடியோ போட்டிருக்கேன். நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு இப்படி தான் வரணும். ஏற்கனவே ஒவ்வொரு சுயம்புலிங்க சாமி கதையை சொல்லியிருக்கேன். எல்லோரும் பார்த்தீங்களா அந்த வீடியோவை? ஒரு ஃபோன் வந்துட்டு. எங்கள் ஊர் கடற்கரை சொன்னேன்ல அந்த கதை, சுயம்புலிங்க சாமி கதை. தானா முளைச்ச லிங்கம். ஒரு அம்மா பால் கொண்டு போனாங்க, அதை தட்டி விட்டுறோம். ஒரு வேறு வன்னி அதை வெட்டி விட்டாரு அவங்க வீட்டுக்கார கோவத்தில், என்ன தட்டி விடுது நீ. அது அவர் வெட்டினால தானா ரத்தம் வந்து பீச்சிட்டு வந்த லிங்கம் தான் நம்ம சுயம்புலிங்க சாமி. கடற்கரையும் பார்த்துட்டு வந்துடுவோம். இதோ தெப்பக்குளம். எல்லா கதையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். தெப்பக்குளம் நாங்கள் அந்த சொன்னேன்ல அந்த இடத்துல வந்து குதிப்போம் அப்படின்ட்டு, அதான் இடம் தான். கடலில் குளிச்சு தப்புங்க, கிணத்துல குளிப்பாங்க. அங்கே பாப்பா கடற்கரை. இப்போ வெயில் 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 வெயில்.
அந்த சுனாமி வந்துச்சுல, அதனால தான் அந்த தடுப்பு வச்சுருக்காங்க அந்த சோறுலாம். தெரியுதா பீச் எப்படி இருக்கு பாருங்க. எங்கள் ஊரி தான் நான் பிறந்த ஊர். ஏப்பா இந்த கதை சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? ஏதாச்சும் நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் கஷ்டம், ஏதாச்சும் அடுத்தவங்களுக்கு எதுவும் நம்மளுக்கு பண்ணி வச்சுருக்காங்கன்னா, நோய் நொடி வந்தால் இத்தனை பெட்டி நான் மண் சுமக்கிறேன் அப்படின்ட்டு வேண்டுதல் வைப்பாங்க. இந்த கடல்லேருந்து மண் அள்ளி இந்த அள்ளுறாங்க பார்த்தீங்களா? இந்த அள்ளி இங்கே கொண்டு வைப்பாங்க. இந்த தலையில் சுமந்துட்டு வராங்களா பார்க்குறீங்களா? இது ஒரு வேண்டுதல். எங்கள் ஒரு கடல். அவ்வளோ வேண்டுதல் கோயில். இன்னைக்கு மாதந்தோறும், மாதந்தோறும் வெள்ளிக்கிழமை எங்களுக்கு மாதந்தோறும். இன்னைக்கு மாதம் தான் ரொம்ப கூட்டம். இந்த கோயில் வாங்க அப்படியே காமிக்கிறேன்.
என்ன என்ன கூட கூட இப்ப
டைம் தெரியல. எங்கள் ஊர் பனங்காடை பாருங்க. ஓ, பனங்காடு நிறையா உண்டு. எல்லாம் இந்த கோயிலுக்கு நாகர்கோவில் ஆட்கள் தான் நிறைய பேர் வருவாங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு வெளியூர் ஆட்கள், ஓரி கோயில் மட்டும் சொல்ல முடியாது, வெளியூர் ஆட்களுக்கு இது குலதெய்வம் நிறைய பேருக்கு உண்டு. சுயம்புலிங்க சாமி கோயில். தொண்டை கட்டிட்டு கோயில் கொடைக்கு வந்து அதனால் தொண்டை அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த இடத்துலலாம் கடைலாம் போடுவாங்க. இன்றைக்கி நைட்டு சப்பரம் வரும், நைட்டு வந்து தங்குவாங்க.
பார்த்தீங்களா பெட்டிலாம் விற்காங்க. பலாப்பட்டி வேறு பெட்டி, வேறு பலாப்பட்டி. சப்பரம் பால் கூட இருக்காங்க. கண்ணாங்கடைன்னு சொல்லுவோம். ஏற்கனவே அந்த வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா? அதான் அந்த கடையெல்லாம் போட்டு பார்த்தீங்களா? கோயில் விசேஷம் வந்து. ஆனால் இப்போ எப்போவுமே தினமும் இருக்குது. முந்திலாம் மாதந்தான் விசாகம் உத்திரம் அந்த டைமில் இப்படி கடைகள்லாம் வரும் ரொம்ப. இது மாதிரி நாங்கள் கண்ணாங்கடம் போவோம். கோயிலுள்ள போக முடியுமா? கூட்டமாக இருக்குமே. இந்த ராஜகோபுரம் கட்டுறாங்க, இப்போ தான் முடிய போதோ தெரில. இந்த கோயில் அம்சத்தை பாருங்கள், இந்த கோபுரத்தை அம்சத்தை. இது இவ்வளோ அம்சத்தில் கட்டுறாங்க. அது பிரம்மசத்தியம் கோயில். அங்கே ஆவணி மாதம் கோயில் கிடக்குங்க, பார்த்துடுங்க. சுயம்புலிங்க சாமி கோயில். சரி, லைவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் வீடியோவில் போடுறேன். பாய். அங்கே எல்லோரும் எனக்கு வெயிட் பண்ணுறாங்க, டைம் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா வீடியோவும் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நான் பார்க்கல, நான் வேறு தனியாக வந்தேன். அவன் அங்கே வசந்தா வீட்டுக்கு போயிருக்கா போல, வசந்தா வீட்டுக்கு போயிருக்கா போல. ஆ ஆ சரி, ஆமாம், அவியலு கூட போயிடுவேன். கோயில் கோபுரம். ஊரி சுயம்புலிங்க சாமி கோயில் திருச்செந்தூர் இல்லை, இது ஒன்று உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயில். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயில் வீடியோ, அதை பாருங்கள் பார்க்காதவங்க.
சரிதா? தேங்காய் வச்சாச்சு. இன்னொரு நாள் கோயிலுக்கு வரேன், அதுக்கு ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். சந்தனம் மட்டும் வாங்கிட்டு வரேன். வெளியே நின்று சாமி கும்பிட்டுட்டு. இதான் கோயில். உள்ளே போகிறது, வெளியே வர்றது. சொன்னேன், அந்த சந்தனத்துக்கு பவர் இருக்குன்னு இல்லை. இந்த இந்த லிங்கத்தை வெட்டும்போது ரத்தம் வந்தனால இந்த சந்தனத்தை வச்சு தான் தீச்சாங்க. அதனால் சந்தனம் வச்சு ராவணன் ரொம்ப மகிமை.
சரி என்ன காரில் போயிடலாம்.
நம்மளே எடுத்து பூசிக்குவோம். எல்லாருமே இந்த சந்தனம் எடுத்து பூசுவாங்க. கோயில் உள்ளே பாருங்க, உள்ளே தான் நம்ம லிங்கம் இருக்கு. அது ஒரு விஷயம். சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். கோயிலை பார்த்துக்கிடுங்க. இந்த கோயில் உள்ள ஓகேங்களா? பாய். எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.